Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் அதிகம் எண்ணெயே குடிக்காமல் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்ச மெதுவடை முறுக்கு பார்த்திங்கன்னா பத்தே நிமிஷத்தில் அதிக எண்ணெயே கொடுக்காம வீட்டில் இருக்கிற பொட்டுக்கடலை மாவு வச்சு ஒரு சூப்பராக குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி முறுக்கு பத்தே நிமிஷத்தில் பார்த்திங்கன்னா கெஸ்ட்டு வந்துட்டாங்கன்னா டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு சூப்பரான ஸ்வீட் ரெசிபி. இந்த மாதிரி பார்த்திங்கன்னா நாலு விதமான பலகாரம் தாங்க செய்ய போகிறோம். செய்ய தெரியாதவங்க கூட ஈஸியாக செய்கிற அளவுக்கு உங்களோட வீடியோ ஷேர் பண்ணியிருக்கேன். வாங்க எப்படி பண்ணு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு என்ன ரெசிபின்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா அதிகம் எண்ணெயே குடிக்காத எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்ச மெதுவடை தாங்க. மெதுவடை மிக்சியில் அரைச்ச மாவில் நல்லா வெளியில் நல்லா மொறு மொறுன்னு உள்ளே சாஃப்டாக அதிகம் எண்ணெயே குடிக்காத மாதிரி வாங்க எப்படி பண்ணணுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். பண்ணுறதுக்கு ஒரு டம்ளர் அளவு உளுந்து எடுத்துருக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவு பச்சரிசி எடுத்துருக்கிறேன். ரெண்டையுமே ஒன்றா ஊற வச்சுக்கலாம். இப்போது நம்ம தண்ணி ஊற்றிட்டு நல்லா ஒரு ரெண்டுலேருந்து மூணு தடவை கழுவி எடுத்துக்கலாம். கழுவிட்டு நல்ல தண்ணி ஊற்றி பார்த்திங்கன்னா ஒரு ஒரு மணி நேரத்துலேருந்து ஒரு ஒன்றரை மணி நேரம் வரை ஊற வச்சு எடுத்து
நேரம் ஊறின உளுந்தை நம்ம தண்ணியே இல்லாமல் பார்த்திங்கன்னா மிக்ஸி ஜாரில் வடிகட்டி சேர்த்துக்கலாங்க.
அரைக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ஐஸ் வாட்டர் கொஞ்சமாக ஒரு கால் டம்ளர் அளவு ஐஸ் வாட்டர் சேர்த்தா போதும். சேர்த்துட்டு நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாங்க. ஏன்னா நம்ம நார்மல் வாட்டர் ஊற்றி அரைக்கும் போது பார்த்திங்கன்னா வார்ம் வாட்டர் ஊற்றி அரைக்கும் போது மிக்சி ஜார் சூடாகி வடை போடையில் நம்மளுக்கு வடை கல் மாதிரி இருக்கும். அதனால நம்ம ஐஸ் வாட்டர் சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம் மாவை. ஐஸ் வாட்டர் சேர்க்கறதுனால எண்ணெய் குடிக்கும்னு நினைக்காதீங்க, எண்ணெய் குடிக்கவே குடிக்காது. ஏன்னா நம்ம கால் டம்ளர் அளவு தான் சேர்க்குறோம். இப்போ மாவு பார்த்திங்கன்னா அரைச்சி ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு கால் டீஸ்பூன் அளவு உப்பும் சேர்த்துட்டு இந்த உளுந்தம்பருப்பு உளுந்த வடை மாவு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் நல்லா பொங்குற அளவுக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா அடித்து கொடுத்துட்டிங்கன்னா போதும், நல்லா சாஃப்டாக இருக்கும் வடை. இப்போ இந்த மாவு கூடயே பார்த்திங்கன்னா கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துட்டுக்கிறேன், இஞ்சி இஞ்சி சின்னதாக கட் பண்ண இஞ்சி, மிளகு, ஒரே ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கிறேன். கொஞ்சமாக பார்த்திங்கன்னா பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு இதையுமே பார்த்திங்கன்னா நல்லா இந்த வெங்காயம் கருவேப்பிலை எல்லாம் ஒன்று சேர்ந்து வர மாதிரி அடித்து கொடுத்துக்கலாங்க. அடித்து கொடுத்துட்டு அவ்வளோதான், மாவு ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போது பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா ஒரு கிண்ணத்தில் தண்ணி வச்சுக்கோங்க. தண்ணியில் கையை நனைச்சிட்டு தேவையான அளவு மாவு எடுத்து நல்லா பந்து போல் கையில் உருட்டிட்டு கட்டை விரலால் பார்த்திங்கன்னா மாவுக்கு நடுவில் ஓட்டை போட்டுட்டு நீங்கள் நைட்டை பார்த்திங்கன்னா கட்டை விரலால் நழுவு விட்டிங்கன்னா நைஸாக அப்படியே எண்ணெய்க்குள்ளே நழுவி போயிருங்க. ஒவ்வொரு தடவை வடை போடும்போதும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு தடவையும் தண்ணியில் கையை நனைச்சி எடுத்துக்கிடணும். மா எண்ணெய் பார்த்திங்கன்னா நல்லா சூடாக இருக்குது. இந்த சமயத்தில் பார்த்திங்கன்னா நம்ம ஒவ்வொரு வடையாகவும் சேர்த்துடலாங்க. எண்ணெய் நல்லா மிதமான ஹீட்டில் இருக்கணும். கடாயில் எந்த அளவுக்கு வடை பிடிக்குமோ அந்த அளவுக்கு ஃபுல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம வடையை சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு சேர்த்த உடனே பார்த்திங்கன்னா கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணிடாமல் ஒரு மூணுலேருந்து அஞ்சு நிமிஷம் நல்லா வடையோட கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இன்னொரு பக்கம் நம்ம திருப்பி போட்டுடலாங்க. அவ்வளோதாங்க. ரெண்டு சைடு ஒரு அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா வேக வச்சு நல்லா கலர் மாறவும் எண்ணெயிலேருந்து வடிகட்டி எடுத்துடலாங்க. பாருங்கள், நல்லா வடை ரெண்டு பக்கம் நல்லா செவந்து சூப்பராக கலர்ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ எண்ணெயிலேருந்து நம்ம வடிகட்டி எடுத்துடலாங்க.
மாவு அரைக்கும் போது ஐஸ் வாட்டர் கொஞ்சமாக கால் டம்ளர் ஊற்றி அரைங்க. நல்லா மொறு மொறுக்காண்டி பார்த்தீங்கன்னா
உளுந்து ஊற வைக்கையிலே ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் அரிசி சேர்த்து அதையும் உளுந்து மாவு கூட அரைச்சிக்கோங்க. அப்படி இல்லாட்டி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. நல்லா வடை மொறு மொறுன்னு நல்லா வெளியில் மொறு மொறுன்னு உள்ளே நல்லா சாஃப்டாகவும் இருக்கும்.
அதான் பத்தே நிமிஷத்தில் சூப்பரான ஸ்வீட் ரெசிபி. வாங்க எப்படி பண்ணணும்னு பார்த்துடலாம்.
அரை கப்லேருந்து ஒரு முக்கால் கப் அளவு சர்க்கரை, மூணு ஏலக்காய் சேர்த்துட்டு நல்லா நைஸாக பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்கணும். சர்க்கரை பார்த்திங்கன்னா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கணும் இந்த அளவுக்கு. ஸோ அரைச்சி எடுத்துகிட்டு வந்த சர்க்கரையை ஒரு ஓரமாக வச்சிடலாம். வச்சுட்டு ஒரு கடாயில் பார்த்திங்கன்னா எண்ணெய் எதுவுமே சேர்க்க வேணாம். எண்ணெய் சேர்க்காம ஒரு அரை கப் அளவு துருவின தேங்காய் சேர்த்துட்டு நல்லா ட்ரை ஆகுற வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா உதிரி உதிரியாக ஈரம் இல்லாமல் ஆகணும். அது வரைக்கும் தேங்காவை நல்லா வறுத்தாச்சு. வறுத்த தேங்காவை நம்ம ஒரு தட்டில் கொட்டி நம்ம ஆற வச்சு எடுத்துக்கலாம். அதே கடாயில் ஒரு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கலாங்க. நெய்யில் முந்திரி, கிஸ்மிஸ் பழம், பாதாம் பருப்பு எல்லாமே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பார்த்திங்கன்னா ஒரே ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா மொறுமொறுப்பாக ஆகிற வரைக்கும் வறுத்துட்டு நெய்லேருந்து நம்ம வடிகட்டி நம்ம நட்ஸ் எல்லாத்தையுமே ஒரு தட்டில் மாற்றி எடுத்துக்கலாங்க. இப்போ அதே கடாயில் பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவு ரவை சேர்த்துக்கலாம். கலர் மாறாமல் உதிரி உதிரியாக வறுத்து எடுத்துக்கோங்க. வறுத்து எடுத்த ரவையை ஒரு பவுலில் மாற்றிட்டு நம்ம வறுத்த தேங்காய், நெய்யில் வறுத்த முந்திரி பருப்பு எல்லாத்தையுமே சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு காய்ச்சி ஆற வச்ச பால் ஒரு ரெண்டு ஸ்பூன் பார்த்திங்கன்னா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதிலே பார்த்திங்கன்னா நம்ம பொடிச்சு வச்ச சர்க்கரை சர்க்கரையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு இதுக்கப்புறம் உங்களுக்கு பால் தேவைப்பட்டதுன்னா கொஞ்சமாக அரை அரை ஸ்பூனாக சேர்த்துட்டு கொஞ்சம் உதிரி உதிரியாக தான் இருக்கணும். இந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா ரவையை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு நல்லா டைட்டாக பார்த்திங்கன்னா உருண்டை பிடிச்சி எல்லா ரவையும் உருண்டை பிடிச்சி ரெடி பண்ணிக்கிட்டோம்னா சூப்பரான ரவா லட்டு ரெடி ஆகிடுங்க. பத்து நிமிஷம்தான், அதிக செலவும் இல்லை, அதிகமான டைமும் எடுக்காது.
நெக்ஸ்ட்டு வந்துட்டாங்கன்னா டக்குன்னு பத்தே நிமிஷத்தில் சூப்பரான ஒரு ஸ்வீட் ரெசிபி ரெடி பண்ணியாச்சுங்க.
அடுத்ததாக பார்த்திங்கன்னா முறுக்கு. நம்ம முறுக்கு மாவு கடையில் வாங்கி சுடுவோம், இல்லைன்னா முறுக்குக்கு நம்மளே வீட்டில் மாவு அரைப்போம். அந்த மாதிரி இல்லாமல் கடையில் விற்கக்கூடிய வெறும் அரிசி மாவையும் வீட்டில் இருக்கிற பொட்டுக்கடலையும் வச்சு தான் நம்ம இன்றைக்கி முறுக்கு ரெடி பண்ண போகிறோம். நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். வாங்க எப்படி பண்ண வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம்.
முறுக்கு செய்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவு பொட்டுக்கடலை பொரிகடலை எடுத்துக்க மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா நைஸாக பவுட்ரு பண்ணி சலிச்சு எடுத்துக்கலாம். ஏன்னா பொட்டுக்கடலை நம்ம அரைச்சதுக்கப்புறமும் கொஞ்சம் திப்பிகள் இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா திப்பிகள் இருக்கும். இதே நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. சலிச்சதுக்கப்புறம் கடையில் வ கிடைக்கக்கூடிய நார்மலான அரிசி மாவு தான் சேர்த்துருக்கிறேன். ஒரு கப் அளவு பொட்டுக்கடலை மாவுக்கு ரெண்டு கப் அளவு அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். அரிசி மாவையும் சல்லடையில் சேர்த்துட்டு நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். எல்லாமே சலிச்சாச்சு. ரெண்டு கப் அளவு அரிசி மாவு, ஒரு கப் அளவு பொரிகடலை மாவு. இதாக பார்த்தீங்கன்னா கரெக்டான அளவு. இப்போ இந்த மாவுக்கு முறுக்குக்கு தேவையான அளவு உப்பு, கால் டீஸ்பூன் அளவு உப்பு, கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவு மஞ்சள் பொடி, கொஞ்சம் பெருங்காயத்தூள். உங்கள் உரப்புக்கு ஏற்றது மாதிரி பார்த்தீங்கன்னா குழந்தைங்க சாப்பிட்றதா இருந்தால் லைட்டாக பார்த்தீங்கன்னா மிளகாத்தூள் கம்மி பண்ணிக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள், கொஞ்சமாக பார்த்திங்கன்னா எள்ளு சேர்த்துட்டுக்கிறேன். ஒரு குழிக்கரண்டி அளவு சூடான ஆயில், நல்லா சூடான ஆயில் ஒரு குழிக்கரண்டி அளவு சேர்த்துட்டு கை பொறுக்கிற அளவு சூடு இருக்கக்கூடிய சுடு தண்ணி, கை பொறுக்கு லேசாக சூடு பண்ணால் போதும். இது எல்லாம் சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்புறம் தேவையான அளவு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு மாவு பார்த்திங்கன்னா நல்லா இலக்கமாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு மாவு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. மாவு பார்த்திங்கன்னா நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கணும். ஸ்டார் ஹோல்ஸ் உள்ள ஒரு அச்சு தான் நான் முறுக்கு குழலில் சேர்த்துட்டு நல்லா முறுக்கு குழல்லே பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட எண்ணெயே சேர்க்கலை நான். இப்போ ஓவல் ஷேப்பில் உருட்டிட்டு முக்கால்வாசி மட்டும் முறுக்கு குழலை நம்ம ஃபில் பண்ணிக்கலாங்க. ஃபில் பண்ணிவிட்டு கரெக்டாக மூடிட்டு பார்த்திங்கன்னா செக் பண்ணி பார்த்துடலாம். நம்ம முறுக்கு புளியில பார்த்திங்கன்னா தொடர்ந்து கண்டினியூஸாக இந்த அளவுக்கு ஸ்டிஃபாக நிற்கணும். அப்போ தான் பார்த்திங்கன்னா நம்ம முறுக்கு மாவு கரெக்டாக பிழிஞ்சிருக்கோம்னு அர்த்தம். இப்போ ஒரு மூடி வச்சு பார்த்திங்கன்னா உங்களுக்கு எத்தனை ரவுண்டு வேணுமோ அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா நீங்கள் ரவுண்டாக சுற்றிக்கலாங்க. நான் பார்த்திங்கன்னா எல்லாருமே ஈஸியாக சாப்பிட்ற மாதிரி, வாய்க்கு ஒன்று சாப்பிட்ற மாதிரி இந்த மாதிரி குட்டி குட்டியாக செஞ்சு கொடுக்கும்போது குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு அஞ்சாறு தட்டில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி முறுக்கை ரெடியாக பிழிஞ்சு வச்சுக்கோங்க. பிழிஞ்சதுக்கப்புறம் எண்ணெய் பார்த்திங்கன்னா மிதமான ஹீட்டில் இருக்கும்போது ஒவ்வொரு முறுக்காக பார்த்திங்கன்னா மெதுவாக நம்ம சேர்த்துடலாங்க. எண்ணெயில் நம்ம முறுக்கை சேர்த்த உடனே உடனே கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணி விடக்கூடாது. ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா வெந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா திருப்பி போட்டுக்கோங்க. எண்ணெயோட சலசலப்பு நல்லா அடங்கணும் ஒரு சைடு. இன்னொரு சைடும் பார்த்திங்கன்னா திருப்பி போட்டதுக்கப்புறம் எண்ணெயோட சலசலப்பு நல்லா அடங்கின விட்டு எண்ணெயிலேருந்து நம்ம முறுக்கை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துட்டா நல்லா சூப்பரான முறுக்கு ரெடி ஆகிடுங்க. எண்ணெயோட சலசலப்பு நல்லா அடங்கிடுச்சு பாருங்கள். முறுக்கோட கலருமே நல்லா சேஞ்ச் ஆகிடுது. இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா எண்ணெயிலேருந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு உங்களுக்கு பெருசாக வேணும்னாலும் நீங்கள் பெருசாக சுற்றி எடுத்துக்கலாம், முறுக்கு ரெடி பண்ணிடலாம். அதே அளவு பார்த்திங்கன்னா சீர் முறுக்கு மாதிரி கூட நீங்கள் பெருசாக எத்தனை ரவுண்டு வேணுமோ அத்தனை ரவுண்டு சுற்றி இந்த மாதிரி பார்த்திங்கன்னா நான் பெரிய முறுக்கும் ரெடி பண்ணி எடுத்துருக்கிறேன். போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். எண்ணெயில் எண்ணெயில் போடும்போது தான் பார்த்திங்கன்னா கவனமாக போடணும். போட்டுட்டு பார்த்திங்கன்னா நல்லா செவந்தோடனே ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு எண்ணெயோட சலசலப்பு அடங்கின விட்டு எண்ணெயிலேருந்து வடிகட்டி எடுத்துட்டிங்கன்னா சீர் முறுக்கும் ரெடி ஆகிடுங்க. அதே சமயத்தில் நம்ம குழந்தைங்க சாப்பிட்ற மாதிரி குட்டி குட்டியாக முறுக்கும் ரெடி பண்ணியிருந்தோம். சூப்பராக பார்த்திங்கன்னா முறுக்கும் ரெடி பண்ணியாச்சுங்க. நல்லா மொறு மொறுன்னு நம்ம கடையில் வாங்கின அரிசி மாவு வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு முறுக்கு ரெடி பண்ணியாச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக பார்த்திங்கன்னா அதிரசம். அதிரசம் செய்கிறது ரொம்பவே கஷ்டம்னு நினச்சிட்டு இருக்கீங்க. ஆனால் ரொம்பவே சிம்பிளாக ஈஸியாக பிகினர்ஸ் கூட செஞ்சிடலாம். பார்த்திங்கன்னா ரெண்டு டம்ளர் அளவு பச்சரிசி எடுத்திருக்கேன். நல்லா கழுவி நல்ல தண்ணி ஊற்றி ஒரு ஒரு மணி நேரம் மட்டும் ஊற வச்சு எடுத்துக்கிறேங்க. நல்லா ஒரு மணி நேரம் ஊறின அரிசியை இந்த மாதிரி வெள்ளை காட்டன் துணியில் பாருங்கள் நல்லா விரித்து ஃபேன் காற்றுல ஒரு ஒரு மணி நேரத்துலேருந்து ஒரு ஒன்றரை மணி நேரம் நல்லா காய வச்சு எடுத்துக்கலாங்க. நல்லா காஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த அரிசி பார்த்திங்கன்னா ரொம்ப காயவும் காயவும் கூடாது, ரொம்பவும் ஈரமாகவும் இருக்கக்கூடாது. காஞ்சும் காயாத பக்குவத்தில் இருக்கணும். இந்த அளவுக்கு இருக்கணும். இந்த அளவுக்கு இருக்கிற அரிசியை பார்த்திங்கன்னா ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு உங்கள் வாசனைக்கு தக்கன பார்த்திங்கன்னா ஏலக்காய் ஒரு மூணுலேருந்து நாலு ஏலக்காய் சேர்த்துட்டு நம்ம மிக்சி ஜார்லேயே நல்லா பார்த்திங்கன்னா நைஸாக பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்கலாங்க.
சலிச்சு எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாக கண்ணுள்ள சலடையில் சலிக்கக்கூடாது. கொஞ்சம் அதிரசத்துக்கு பார்த்திங்கன்னா நெரு நெருந்தான் இருக்கணும். இந்த மாதிரி பார்த்திங்கன்னா மாவு பக்குவம் பிடிக்க வரணும். இந்த மாவை பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஈரமாக தான் இருக்கும். ஏன்னா நம்ம லேசான ஈரமுள்ள பச்சரிசியை தான் நம்ம அதை மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிருக்கோம். இந்த மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு தட்டில் நல்லா பார்த்திங்கன்னா நம்ம கைட்டை அமுத்தி வச்சிடலாங்க. இந்த ஈரத்தன்மை இந்த மாவு காஞ்சி போகாத அளவுக்கு அமுத்தி வச்சு மூடி போட்டு மூடிடலாம். நான் ரெண்டு டம்ளர் அளவு பச்சரிசி மாவுக்கு பார்த்திங்கன்னா ஒன்றரை டம்ளர் அளவு நான் கருப்பட்டி தான் எடுத்துட்டுக்கிறேன். மண்டவெல்லம் இல்லை அச்சு வெல்லத்தில் செய்வாங்க. நான் கொஞ்சம் ட்ரெடிஷ்னலாக பார்த்திங்கன்னா கருப்பட்டியில் செய்கிறேன். ஒன்றரை டம்ளர் அளவு கருப்பட்டி சேர்த்துட்டு அரை டம்ளர் மட்டும் தண்ணி சேர்த்துட்டு கருப்பட்டி கரைஞ்சி வர்ற அளவுக்கு மட்டும் நல்லா காய்ச்சி எடுத்துட்டு இப்போ இன்னொரு பாத்திரத்தில் பார்த்திங்கன்னா நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாங்க. கருப்பட்டியில் தூசு மண் இருந்தால் ஃபில்டர் ஆகிடும். இப்போ இந்த வடிகட்டின கருப்பட்டியை மறுபடியும் நம்ம பாகுபதம் காய்ச்சி எடுக்கணும். அது வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம கா இந்த பாகை வந்து காய்ச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகுது. பாகு பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு பிரிஞ்சு போகுது. பாகு தான் ரொம்பவே முக்கியம். பிரிஞ்சு போகாமல் கையில் உருட்டுற அளவுக்கு வரணும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மாவை பார்த்திங்கன்னா ஒரு அகலமான பாத்திரத்தில் சேர்த்துடலாங்க.
இந்த மாவு கூட பார்த்திங்கன்னா கால் டீஸ்பூன் இல்லை அரை டீஸ்பூன் எள்ளு சேர்த்துக்கோங்க. சுக்குப்பொடி இருந்தால் சுக்குப்பொடி சேர்த்துக்கோங்க. நான் ஏலக்காய் பார்த்திங்கன்னா ஏற்கனவே அரைச்சி சலிச்சு எடுத்துகிட்டேன். கொஞ்சமாக இனிப்பு சுவையை தூக்கி கொடுக்கறதுக்காண்டி கொஞ்சமாக ஒரு பிஞ்சளவு உப்பு சேர்த்துட்டுக்கிறேன். இப்போ பாகு கொஞ்சம் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். தண்ணியில் விட்டு பார்க்கும்போது இந்த மாதிரி பார்த்திங்கன்னா கையில் எடுத்து நல்லா உருட்டுற அளவுக்கு உருண்டு வரணும். இதுதான் பார்த்திங்கன்னா சரியான பக்குவம். இந்த பாகு மட்டும் நீங்கள் கரெக்டாக பண்ணிட்டீங்கன்னா போதும், அதிரேசாக பிரியாமல் வரும். இப்போ பாகு ரெடி ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம அகலமான பாத்திரத்தில் மாவு அதிரச மாவு வச்சுருந்தோம் இல்லையா, அதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு இந்த மாதிரி குச்சியில் பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக பாகை சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக மாவையும் சேர்த்துட்டு நம்ம எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா எல்லா மாவையும் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கு ரெண்டு பேர் வேணுன்ற அவசியம் இல்லை. நம்மளே பார்த்திங்கன்னா ஈஸியாகவும் இந்த மாவை பிசைஞ்சு எடுத்துடலாம். அந்த மாதிரி குச்சியை வச்சு நல்லா சுற்றுறீங்கன்னா போதும். கொஞ்சம் நேரம் கழித்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டைட்டாகும். நல்லா டைட்டாக பிடிச்சிட்டு இந்த மாதிரி நல்லா சுற்றி எடுத்துட்டிங்கன்னா போதுங்க. சூப்பராக பார்த்திங்கன்னா அதிரச மாவு ரெடி ஆகிடுச்சு. இது ரொம்பவே சிம்பிள் தான். நானே ஃபஸ்ட் டைம் தான் செஞ்சேன். சூப்பராக பர்ஃபெக்டாக வந்துருந்தது. இது நல்லா நம்ம கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் நல்லா மேல் மாவு காயாமல் இருக்கிறதுக்காண்டி ஒரு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துட்டு கரண்டி வச்சு பார்த்திங்கன்னா ஒன் போல் அழுத்தி கொடுத்துட்டு நம்ம மூடி போட்டு மூடிட்டு ஒரு ரெண்டு நாள் கழித்து கூட நம்ம இதை வந்து சுட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ சுட முடியாது, ரெண்டு நாள் கழித்து தான் சுடணும். ஸோ மூடி போட்டு மூடிட்டு ஒரு சின்ன டிஃபன் பாக்ஸில் கூட நீங்கள் மாற்றி எடுத்துக்கலாம். நான் பார்த்திங்கன்னா இந்த பாத்திரத்திலே நல்லா அமுத்தி எடுத்துட்டு மூ மூடி போட்டுட்டு நல்லா காற்று போகாத மாதிரி வெயிட் பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை நாள் ஆயிடுச்சு. ஒரு நாள் நைட்டு, ஒரு நாள் பகல். அதுக்கப்புறம் மறுநாள் பார்த்திங்கன்னா ஓப்பன் பண்ணிவிட்டு கரண்டி வச்சு ஒரு தடவை பார்த்திங்கன்னா கலந்து கொடுத்துக்கலாம். உங்களுக்கு மாவு ரொம்ப இறுக்கமாக இருந்த மாதிரி இருந்துச்சுன்னா லேசாக ஒரு ஸ்பூன் இல்லை ரெண்டு ஸ்பூன் மட்டும் சுடு தண்ணி சேர்த்துட்டு
கையில் அழுத்தி விட்டு நல்லா பிசைஞ்சுக்கோங்க. நான் சுடுதண்ணி எதுவுமே சேர்க்கல. இந்த மாவு பார்த்திங்கன்னா நான் கைட்டே பிசைஞ்சு பிசைஞ்சு எடுக்கும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் இலக்கமாயிடுச்சு. அதனால நான் சுடுதண்ணி எதுவுமே சேர்க்கல. நல்லா கைட்டே இந்த அளவுக்கு ஒரு தடவை பார்த்திங்கன்னா நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ரெடியான மாவில் இருந்து கொஞ்சமாக பார்த்திங்கன்னா சின்னதாக ஒரு லெமன் சைஸ் அளவு உருண்டை எடுத்துகிட்டு நான் எண்ணெய் கவரில் தான் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்துட்டு ஒரு சின்ன டிஃபன் பாக்ஸ் வச்சு இந்த மாதிரி பார்த்திங்கன்னா லேசாக அழுத்தி கொடுத்துக்கிறேங்க. ரொம்ப திக்காக இருக்கக்கூடாது, ரொம்பவும் நைஸாக இருக்கும். ஒரு மீடியமாக பார்த்திங்கன்னா அழுத்தம் கொடுத்துட்டு நடுவில் ஹோல்ஸ் போட்டுட்டு இந்த மாதிரி பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டு நம்ம எண்ணெயில் மிதமான சூட்டில் இருக்கணும் எண்ணெய். இதில் எண்ணெய் காயிற பக்குவமும் ரொம்ப முக்கியம். எண்ணெய் மிதமான சூட்டில் இருக்கணும். ஒரு சைடு போட்டோன்னே பார்த்திங்கன்னா ஒரு ஒரு நிமிஷம் வெந்ததுக்கப்புறம் மறுபக்கம் திருப்பி போட்டு இன்னொரு ஒரு நிமிஷம் வேகணும். அவ்வளோதான், ரெண்டு நிமிஷம்தான். அதுக்கு மேலே விட்டிங்கன்னா கரிஞ்சிடும். இப்போ பாருங்கள், அதிரசம் ஒரு பக்கம் போட்டுட்டு நல்லா ரெண்டு பக்கமும் ஒவ்வொரு நிமிஷம் வேக விட்டுட்டு எண்ணெயிலேருந்து வடிகட்டி எடுத்துடலாங்க. இதே மாதிரி பார்த்திங்கன்னா எல்லா அதிரசத்தையும் நான் சுட்டுட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன். நல்லா அதிரசம் பிரியாமல் எந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக வந்திருக்குது பாருங்கள். சூப்பராக நம்மளோட அதிரசம் வந்திருக்குது. நான் இந்த அதிரசம் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் டைம் தான் ட்ரை பண்ணேன். ஃபஸ்ட் டைம்லேயே ரொம்ப பர்ஃபெக்டாக வந்திருந்தது. இதுக்கு பார்த்திங்கன்னா மாவோட பக்குவம் முக்கியம், அதே சமயத்தில் எண்ணெயோட சூடு ரொம்பவே முக்கியம், பாகுபதம் ரொம்ப முக்கியம். இது மூணுமே கரெக்டாக நம்ம ஃபாலோ பண்ணால் போதும். நீங்கள் முதல் முறையாக செய்யும் போதே பார்த்திங்கன்னா அதிரசம் ரொம்பவே சூப்பராக வரும்.
செய்ய தெரியாதவங்க கூட ஈஸியாக செய்கிற அளவுக்கு பார்த்திங்கன்னா வடை, அதிரசம், முறுக்கு, ரவா லட்டு இந்த நாலு விதமான ரெசிபி உங்களோட ஷேர் பண்ணி எடுக்கிறேங்க. நீங்களும் இந்த ரெசிபி எல்லாமே உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்டு எப்படி இருந்தேன்னா உங்களோட ஃபீட்பேக்கை என்னோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி எல்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.